ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعليما وتكريما وخبرا وعامرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. புகழும் புகழ்ச்சியும் ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், நல்லோர்கள், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம்மின் மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் உண்டாமல் இருக்கட்டுமாக. நாம் தினசரி ஓதி வருகின்ற, மேலும் தொழுகையிலும் நாம் ஓதுகின்ற குர்ஆன் ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கு. உதாரணமாக பொருளியல் சார்ந்த விஷயங்கள், வணிகவியல் சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்கள் போன்ற பல விஷயங்களை குர்ஆன் உள்ளடக்கி இருக்கு. அதில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த நவீன காலத்தில் விஞ்ஞானம் என்பது அவசியமான ஒன்றாக இருக்கு. நமக்கு முன்னால் வாழ்ந்த பல விஞ்ஞானிகள் இந்த குர்ஆன்ல பல விஞ்ஞானம் சார்ந்த கருத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, நான் இந்த விஞ்ஞானத்துறையில் சிறந்து விளங்குவதற்கு குர்ஆன் ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, நான் என்னால் முயன்ற அளவுக்கு நான் ஆராய்ச்சி செய்து என்னால் முடிந்த அளவு கண்டுபிடித்தேன், ஆனால் எனக்கு தெரியாத பல விஷயங்களை குர்ஆனை வச்சு நான் கண்டுபிடிச்சேன்னு இன்னும் சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, குர்ஆன்ல விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கி இருக்கு.
இதே போலதான் நபி அவர்கள் காலத்தில் வந்து சஹாபாக்கள் ரசூலுல்லாட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், விண்வெளியில் உள்ள கோள்கள் எல்லாம் சூரியனை சுற்றி வருது, அந்த கோள்கள் நின்று விட்டால் அந்த கோள்களுடைய நிலை என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, விண்வெளியில் கரும்புள்ளி என்று இருக்கும், அது வந்து அந்த கோள்களை தனக்குள்ளே இழுத்துக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இந்த ஒரு கருத்தை ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க? அதை இந்த குர்ஆன் மூலியமாக தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதைத்தான் இப்போ இருக்க விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் வந்து பிளாக் ஹோல்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி வந்து ரசூலுல்லாஹ் 1400 வருடத்திற்கு முன்பாகவே நபி அவர்கள் 1400 வருடத்திற்கு முன்னாகவே நபி அவர்கள் குர்ஆனை வைத்து கூறியிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை இந்த குர்ஆன் வந்து உள்ளடக்கி இருக்கு. மலை எப்படி உருவாச்சு, வானம் எப்படி உருவாச்சு, பூமி எப்படி உருவாச்சு, சூரியன் எப்படி உருவாச்சு, சந்திரன் எப்படி உருவாச்சு போன்ற பல விஷயங்களை வந்து இந்த குர்ஆன் உள்ளடக்கி இருக்கு. அல்லாஹ் தாலா இந்த விஷயங்களெல்லாம் பற்றி நம்மளை சிந்திக்க சொல்கிறான். அல்லாஹ் நம்மளை ஏன் சிந்திக்க சொல்கிறான் நம்மளை யாருக்காச்சும் தெரியுமா? ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கும் போது தான் அந்த விஷயத்தை சார்ந்த அனைத்து அறிவையும் நம்மளால் பெற முடியும். மேலும் அல்லாஹ் தாலா மருத்துவத்தை பற்றி குர்ஆனில் சொல்லும் போது மருத்துவத்திலே சிறந்தது வந்து தேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, மரணத்தை தவிர மற்ற எந்த ஒரு நோயாக இருந்தாலும் தேன் வந்து அதற்கு சிறந்த மருந்துன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நாம் எதையெல்லாம் கேட்டேனோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.